அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹக்கீம் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கொடுக்கும் உயர்ந்த கை வாங்கும் தாழ்ந்த கையை விட சிறந்ததாகும். உங்கள் பொறுப்பில் உள்ளவர்களிடம் உங்கள் உதவியை ஆரம்பிப்பீராக. தர்மத்தில் சிறந்தது தேவைக்கு போக உள்ளதில் ஆகும். ஒருவர் பேணுதலாக நடக்க விரும்பினால் அல்லாஹ் அவரை பேணுதலாக்கி வைப்பான். யார் தேவையற்று இருக்க விரும்புகிறாரோ அல்லாஹ் அவரை தேவையற்று ஆக்கி வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 1427வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 1034வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ சுஃபியான் ஷஹ்ரு இப்னு ஹர்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஏதேனும் ஒரு பொருளை என்னிடம் வற்புறுத்தி கேட்காதீர்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் எதையேனும் என்னிடம் கேட்டு நான் வெறுத்த நிலையில் என்னிடமிருந்து எதையேனும் அவருக்கு அவர் கேட்டது கொடுக்கப்படுமானால் அவருக்கு நான் கொடுத்ததில் பரக்கத் அபிவிருத்தி செய்யப்பட மாட்டாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 1038. அபு அப்துர் ரஹ்மான் அவுஃபு இப்னு மாலிக் அஷ்ஜஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் 9 அல்லது 8 அல்லது 7 பேர் இருந்தோம். நீங்கள் இறை தூதரிடம் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். புதிதாக சமீபத்தில் சத்திய பிரமாணம் செய்தவர்களாக நாங்கள் இருந்தோம். இறை தூதர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டோம் என்று கூறினோம். இறை தூதரிடம் நீங்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டாமா என்று மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் எங்கள் கைகளை நீட்டினோம். இறை தூதர் அவர்களே, உங்களிடம் முன்பே சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு விட்டோம். தற்போது உங்களிடம் எதை பிரமாணமாக எடுப்பது என்று கேட்டோம். நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அவனுக்கு எதையும் நீங்கள் இணை வைக்கக்கூடாது. 5 நேரமும் தொழுது வர வேண்டும். அவனுக்கு கட்டுப்படுங்கள் என்று கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக மக்களிடம் நீங்கள் எதையும் கேட்காதீர்கள் என்ற வகையில் பிரமாணம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட சில தோழர்களை நான் பார்த்துள்ளேன். அவர்களில் ஒருவரின் சாட்டை கீழே விழுந்துவிடும். அதை தன்னிடம் எடுத்து தரும்படி கூட அவர் எவரிடமும் கேட்க மாட்டார்.
தானே எடுத்துக்கொள்வார். முஸ்லிம் 1043வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் அடுத்தவரிடம் யாசகம் கேட்பது என்பது அல்லாஹ் அவரை சந்திக்கும் போது அவரின் கன்னத்தில் சதை எதுவும் இல்லாதவராக வரும் நிலையை ஏற்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். புகாரி 1474, முஸ்லிம் 1040. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்த நிலையில் தர்மம் செய்தல் பற்றியும் யாசகம் கேட்பதை விட்டும் பேணுதலாக இருப்பது பற்றியும் நினைவூட்டியவர்களாக, மேலே உள்ள கை கீழே உள்ள கையை விட சிறந்ததாகும். மேலே உள்ள கை கொடுக்கும் கையாகும், கீழே உள்ள கை யாசகம் பெறும் கையாகும் என்று கூறினார்கள். புகாரி 1429, முஸ்லிம் 1033. மேலும் இன்னொரு அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொத்தை அதிகப்படுத்துவதற்காக மக்களிடம் ஒருவர் யாசகம் கேட்டால் அவர் நரக நெருப்பு கங்குகளை கேட்கின்றார். அவர் விரும்பினால் அதை குறைத்து கொள்ளட்டும் அல்லது அதிகமாக்கிக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம் 1041. சமூரா இப்னு ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக யாசகம் கேட்கும் ஒருவன் தன் முகத்தையே கோரப்படுத்திக் கொள்கின்றான். எனினும் ஒருவன் நாட்டின் அரசனிடம் அல்லது அவனுக்கு அவசியம் ஏற்படும் தேவையில் பிறரிடம் கேட்பது கூடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது திர்மிதியில் 681வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஹதீஸ் ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். எனவே நாம் அடுத்தவர்களிடம் யாசகம் கேட்பதையோ அல்லது எங்களுக்கு தேவை இருந்தும் அடுத்தவர்களிடம் நாம் கையேந்துவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள். எனவே நாம் எங்களிடம் உள்ளதை போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தவர்களிடம் எங்களுடைய தேவைகளை கூறி கையேந்துவதை விட எம்மை படைத்த இறைவனிடம் நாம் கேட்டால் அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்க போதுமானவன். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக அறிவிக்கின்றார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அவர் மக்களிடம் கூறினால் அவரது வறுமை அகற்றப்பட மாட்டாது. அவர் அதை அல்லாஹ்விடம் கூறினால் உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ உணவு தருவது மூலம் அவருக்குள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 2326வது ஹதீஸாகவும் அபூதாவூதிலே 1645வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். எனவே நாம் எங்களுடைய கைகளை கொடுக்கும் கைகளாகத்தான் ஆக்கிக்கொள்ள வேண்டும், எடுக்கும் கைகளாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெறுத்திருக்கின்றார்கள். தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்களிடம் எதையும் கேட்காமல் இருக்கும் ஒருவருக்கு நான் சொர்க்கம் கிடைக்க வாக்குறுதி தருகின்றேன். எனவே பிறரிடம் எதையும் கேட்க மாட்டேன் என என்னிடம் வாக்குறுதி கூறுபவர் யார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது நான் தங்களிடம் உறுதிமொழி கூறுகிறேன் என்று கூறினேன். இதை அறிவிக்கும் ஒரு அறிவிப்பாளர் கூறுகின்றார், தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதிமொழி அளித்தது போன்றே அவர் யாரிடமும் எதையும் கேட்காமலேயே இருந்தார். அபூதாவூத் 1643இல் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் அடுத்தவர்களிடம் கையேந்தாமல் தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளாமல் இருந்தால் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி தருகிறேன் என கூறியுள்ளார்கள். எனவே நாம் எங்களுடைய கைகளை கொடுக்கும் கைகளாக ஆக்கிக் கொள்வோம், எடுக்கும் கைகளாக எங்கள் கை இருப்பதை மட்டும் எங்களை நாமே பாதுகாத்து கொள்வோம். அல்லாஹ் அதில் எங்களுக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான். ஈருலகிலும் அல்லாஹ் அதன் மூலம் எங்களுக்கு வெற்றியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.